ஃப்ரெண்ட்ஸ், நான் பறக்கிறேன் பாத்தீங்களா?
சரியான மழை பெய்யுது. மழை பெய்ய போகுது. இப்போ வந்து மணி நாலு மணியா?
ஓ, பறக்கிறேன் நானு. இங்க பாருங்க.
இப்போ வந்து இது கை கொடுக்க சொன்னா சொக்க சொ- எங்க புகை வருதா? அங்க இருந்து புகை வருதா?
மழை பெய்யும் போதும் மழை பெய்யும் போது தெரிஞ்சிடும் இல்லையா? எப்படிதான்
யார் அது?
மழை?
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், யாரோ தீ வச்சுட்டாங்க.
ஆமாம்மா, மழை பெய்யும் போது எப்படி?
அங்க அங்க பக்கம்.
அங்கே ஃபேக்ட்ரி.
அங்கன ஃபேக்ட்ரி.
ரொம்ப கருப்பா போகுது.
ஃபேக்ட்ரி போக
பட் இது கொஞ்சம் அதிகமா வருதுல்ல?
ஆமா, அது கொஞ்சம் கம்மி. இன்னொரு இடத்துல இருந்து வருது.
ஆமா, ரெண்டு இடத்துல வருது.
இன்னொரு இடத்துல இருந்து வருது.
நாலு, இன்னும் மூணு.
அந்த ஊரே வந்து பட்டாசு இல்ல.
அங்க ஒண்ணு.
பெரிய புகை.
இது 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 நாலு. அது பாரு, முதல்ல இது ஒண்ணு, அது ரெண்டு, இது மூணு,
அது புகையா?
அது அது நாலு, இது இது இதான் அஞ்சு. அஞ்சாவது புகை இது.
பாத்தீங்களா, வானம் எவ்வளவு அழகா இருக்குல்ல?
கிளி கிளியே கிளியே இல்ல கிடையாது, அதுவா பறந்து போய் உட்கா வாழை இருக்குது, வாழை ஆடுதுல.
கிளி மாட்டிக்கிச்சு நினைக்கிறதுல.
அது மாடு.
ஆ?
மாடு அங்க
எங்க
ஆமா, அங்கன இருக்கு ஒரு மாடு தெரியும்.
இந்த வாழை ஆட்டுது மாடு.
ஆ பார்த்தேன், இருக்கு. அங்கன ஒரு மாடு இருக்கு, அந்த மாடு
மாடு வால் ஆட்டுது.
பார்த்துருக்கோம் நாங்க ஆட்சியோட போகும்போது.
இந்த கல்லு ஆ இல்ல, போகுது கல்லு. அது என்னது? அது நம்ம வீட்டு கிடையாது. இன்னொரு சொந்த
என்ன சின்ன குட்டி?
நீ அது அந்த டாக் அங்க இருந்து வந்துச்சு, இப்ப இங்க ஸ்பீடா வந்திருக்குது சாப்பாடுக்காக.
ஆமா,
ஆமா,
ஆமா, அந்த பூனை தான் அதோட
சீட்டா அதை விட
ஓய், இன்னும் மின்னல் அடிக்குது. இடி இடி.
மின்னல் வந்து இப்படி தெரியும். இடி அடிக்கும் போது எப்படி மின்னல் உருவாகுது? ஒரு மேகம் அதை ஒட்டும் போது அப்படியே மின்னல் உருவாகுது.
ம்.
இன்னொன்னு இன்னொன்னு உரசும் போது உருவாகுது.
ஃபர்ஸ்ட் மின்னல் வருமா? மின்னல் வருமா இல்ல இடி வருமா?
இடி
இடி. இடிக்கு அப்புறம் தான் மின்னல் வரும்.
இடிக்கு அப்புறம் தான் மின்னல்.
பாத்தீங்களா? இப்ப இடி
மொத சவுண்ட் வருமா, லைட்னிங் வருமா?
சவுண்டு தான் வரும்.
சவுண்டு தான் வரும்.
தெரியாது இது.
இன்னும் முடி பறக்குது.
ஏய், நம்மளோட முடிய மேல வருது பாரு.
இங்க
உன்னோட முடி மேல வருது.
அங்க பாரேன், அந்த அந்த இதோட ஷேப் எப்படி இருக்கு பாரேன்.
என்னோட முடி வேலை வருதா?
அது வந்து அந்த இதுல போய் கலக்குது பாரு அந்த புகை.
ஆமா,
இதான் பொல்யூஷன் சொல்லுவாங்க.
இது பாருங்க, என்னோட முடி பறந்துருக்கா?
கேக்குதுக்கா நடுவுல.
ம்ஹும். ஆமா.
உன்னோட முடிய பறக்குது.
ஏய், க- முடியல பறக்குது எல்லாம் முடியும். இரு.
எதுக்கு இப்படி பறக்குது?
ஏன்
இப்படி பறந்ததே கிடையாது.
நேரம் நின்னு.
திரும்ப நான் உங்களுக்கு எடுத்து விட்டேன், திரும்ப பறக்குது பாருங்க.
இரு, ஏதோ புவியீர்ப்பு விசை அதிகமா இருக்கா என்ன? எப்படி நிக்குது? இங்க பாருங்க, எல்லா முடியும் நிக்குது.
உங்களுக்கு நிக்குது பாருங்க.
ஏ, நேரா நிக்குது.
அண்ணனுக்கும் நிக்குது.
அபிஷேக் இரு பாப்போம். அப்படியே நேரம் நின்னு ஆடாம அப்புறம் தெரியும் கேமரால.
எப்படி எப்படி உனக்கு போயிருது? நாங்க தடவுன உடனே போக மாட்டேங்குது.
அது இந்த எல்லா புகையும் சேருதுன்னு நினைக்கிறேம்மா. அந்த புகை அப்புறம் இது எல்லா இடத்துலயும் ஆகுது.
இந்த இடத்துல புவியீர்ப்பு ஏ,
அந்த பாருங்க, பிளாக் கலர்ல போக.
அது வந்து
கெட்ட புகை அது எல்லா புகையும் சேர்ந்து இப்படி ஆகுதுன்னு நினைக்கிறேன். காத்துல ஏதோ ஒண்ணு உருவாகுது.
ஈர்ப்பு விசை.
மழை பெய்யும் போது எல்லாருக்கும் முடி மேலே எழும்புமா என்ன?
இல்ல, அப்படிலாம் கிடையாது.
இல்ல கிடையாது. நம்ம கூட மழை பெய்யும் போது இங்க வந்து
மழை பெய்யும்.
மின்னல் வந்த பிறகுதான் இடி விழும், புரியுதா? ரொம்ப தூக்கிருச்சா இது?
இல்லம்மா, இதுக்கு முன்னாடி இடி வந்துச்சு, அதுக்கப்புறம் தான் மின்னல் வந்துச்சு.
இங்க பாரு, இப்போ மின்னல் அடிக்குதா? மின்னல் அடிச்ச பிறகுதான் இடி விழும். சரி ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு டவுட் இருக்கு பத்தியா?
பாத்தீங்களா? அதுக்கப்புறம் தான் வரும்.
மின்னல் ஃபர்ஸ்ட் வந்து ஒளி, ஒளினா பார்வை, அதுக்கப்புறம் சவுண்டு வரும். ஃபர்ஸ்ட் எது வேகமா வந்து மண் ஆ, பூமிக்கு தெரியும் அப்படின்னா பார்க்கறது, அப்புறம் கேட்கறது. ஓகேயா? சொல்லு.
பாக்குறதுக்கு அப்புறம் தான் கேக்குறது.
ஆமா, இதுதான்ப்பா பிசிக்ஸு. சரியா?
அம்மா ரொம்ப பகவான் பேட்டரி.
அப்படிதானே ஃப்ரெண்ட்ஸ்? எங்களுக்கு டவுட் இருக்கு, நீங்க முடிஞ்சா சொல்லுங்க அதை.
அங்கிட்ட ஓடுதுமா. மொத்தம் அஞ்சு மொத்தம் மாமி புகை.